Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீமை ஒரு முறை போட்டாலே உங்களோட முகம் உடனே சிவப்பழகு பெறத்துக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வரதில்லை. இது எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் போடுறனால நம்ம வெயிலில் போய் முகம் ரொம்ப டல்லாக இருக்கும், அதையும் நீக்கி நல்ல சிவப்பழகு பெறத்துக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. முகத்தில் உள்ள சுருக்கங்களை எல்லாம் நீக்குது. கரும்புள்ளி, கருவளையம், மங்கு, தழும்பு எல்லாம் நீக்கி உங்களோட முகமே நல்ல பளிச்சுன்னு ஆயிரும். ஒரு பத்து வயது குறைந்தது போல் தோற்றம் ஏற்படும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. இந்த ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோ லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் இருந்தாலே போதும், உங்களோட முகமே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இது வீட்டிலேயே இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை டெய்லியும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.